நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், ஒரு சிலருக்கு அவர்களுடைய எதிரிகளோ அல்லது உறவினர்களோ செய்திருக்கக்கூடிய பாதிப்பு ஏற்படுத்தும் மாந்திரிக வேலைகளினால் உடம்பு பலவீனமாகி அதனால் அவர்கள் முன்பிருந்தது போல் எந்த வேலையும் செய்ய முடியாமலும் அடிக்கடி சோர்ந்து போயும் காணப்படுவார்கள். அவ்வாறு மாந்திரிக பாதிப்பினால் ஒருவருடைய உடலில் ஏற்பட்ட பலவீனத்தை தீர்ப்பது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நேரடியாக மோதி எந்த பாதிப்பையும் ஏற்படுத்த முடியாது அல்லது தாங்கள் தான் செய்கின்றோம் என்று பிறருக்கு தெரியக்கூடாது என்கின்ற நோக்கத்தில் ஒரு சிலர் பிறருக்கு மாந்திரீக பாதிப்புகளை ஏற்படுத்தியிருப்பார்கள். இதுபோன்று ஏற்படுத்தப்பட்ட மாந்திரீக பாதிப்பினால் ஒரு நபரினுடைய உடலானது மிகவும் பலவீனமாகி உடல் சோர்ந்து முன்பு செய்த வேலைகள் எதையும் செய்ய முடியாமலும் ஒரு சில நேரங்களில் சரியாக சாப்பிட முடியாமலும் தூங்க முடியாமலும் இருப்பார்கள். இவ்வாறு இருக்கக்கூடிய நபர்களை இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டும் வெளியே வரச் செய்யக்கூடிய மூன்று விதமான மூலிகைகளை தனித்தனியே காய்ச்சி எடுக்கப்பட்ட உப்புகளுடன் சீந்தில் கொடியின் பொடி, ஆவாரை செடியின் பூக்கள், வேர், பட்டை இவற்றை ஒன்றாக சேர்த்து இடித்து பொடியாக்கிய உடலுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய மாந்திரீக பாதிப்புகளை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பொடி நம்மிடம் கிடைக்கின்றது. வாங்கி நாம் சொல்கின்ற முறைப்படி ஒரு நபர் பயன்படுத்தும் பொழுது அவருடைய உடலில் இருக்கக்கூடிய மாந்திரீக பாதிப்பு எதுவாக இருந்தாலும் அதனால் ஏற்பட்ட உடல் பலவீனம் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் குறைந்தபட்சம் 21 நாளிலிருந்து அவரிடமிருந்து நிரந்தரமாக விலகுவதை பார்க்க முடியும். அவருக்கு உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை அவரே தெரிந்து கொள்ளக்கூடிய அளவில் இந்த பொடியானது மாற்றங்களை நிகழ்த்தி தரும். உடல் பலவீனம் உடனடியாக தீர்ந்து போய் உடல் சோர்வு இல்லாமல் முன்பு போல மீண்டும் சுறுசுறுப்பாக இருப்பதற்கு உதவக்கூடிய இந்த பொடியை பலரும் வாங்கி பயன்படுத்தி பலன் பெற்றிருக்கின்றனர்.
நமது காணொலியை காணக்கூடிய அன்பர்கள் யாருக்காவது இது போன்ற பிரச்சனைகள் இருந்து இந்த பொடி உங்களுக்கு தேவைப்பட்டால் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான இந்த பொடியை வாங்கி பயன்படுத்தி எதிரிகள் செய்த மாந்திரீக பாதிப்பினால் ஏற்பட்ட உடல் பலவீனத்தை நீங்கள் சரி செய்து கொள்ள முடியும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.